Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மிகுந்த இரக்கத்தினால ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு தந்து ஒவ்வொரு காலையிலும் நம்மை விசாரிக்கிறார். அவருடைய நாமம் எவ்வளவோ பெரியது, ஆனாலும் நமக்கு அவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறார் என்றால் எவ்வளவாய் நம்மை நேசிக்கிறார் என்கிறதை நாம் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். இந்த வேளையில் நாம் தியானிக்கும்படியாக அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். மோசே பிதாக்களை நோக்கி, உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உங்களுக்காக உங்கள் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணுவார். அவர் உங்களுக்கு சொல்லும் எல்லாவற்றிலும் அவருக்கு செவி கொடுப்பீர்களாக. மோசே சொன்னவற்றிற்கு இஸ்ரவேல் ஜனங்கள் செவி கொடுத்து வந்தார்கள். மோசேக்கு கர்த்தர் வெளிப்படுத்தினார். மோசே அதை இஸ்ரவேலருக்கு சொன்னார். இஸ்ரவேலர் மோசே சொன்னபடியே செய்தார்கள். அதுதான் வசனம். இப்போது மோசே இவர்களுக்கு, இஸ்ரவேலின் பிதாக்களுக்கு சொல்லுகிறார், உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உங்கள் சகோதரர் எழும்ப பண்ணுவார். அவர் உங்களுக்கு சொல்லும் எல்லாவற்றிலும் அவருக்கு செவி கொடுப்பீர்களாக. ஆம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும் எல்லாவற்றிலும் நாம் அவருக்கு செவி கொடுக்க வேண்டியது மிக மிக அவசியமான காரியமாக இருக்கிறது. இதை யோவான் சுவிசேஷத்திலும் படிக்கிறோம். இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார். கானாவூர் கல்யாண வீட்டிற்கு இயேசு சென்றார். மரியாளும் சென்றிருந்தார்கள். அங்கே திராட்சரசம் குறைவுபட்டு போனது. அப்போது மரியாள் இயேசுவினிடத்திலே சொன்னார் சொன்னார்கள். இயேசு, ஸ்திரீயே, உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்று சொன்னார். அப்போதான் மரியாள் சொல்லுகிறார்கள் வேலைக்காரரை பார்த்து, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். இந்த நாளிலும் கூட தேவன் நமக்கு சொல்லுகிற வார்த்தை அதுதான். அவர் என்ன சொல்லுகிறார், அவர் சொல்லுகிற வார்த்தையெல்லாம் இந்த வேத புத்தகத்தில் அடங்கி இருக்கிறது. அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்ய நாம் ஜாக்கிரதையாயிருப்போம். நம்முடைய வாழ்க்கை செழித்தோங்கும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். உண்மையுள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்கள் மேல் வைத்திருக்கும் அன்பும் இரக்கமும் எவ்வளவோ பெரிதாக இருக்கிறது ஆண்டவரே. நீர் எங்களுக்கு அறிவுறுத்துகிறபடி நாங்கள் நடந்து கொள்ள, உம்முடைய சத்தத்தை கேட்டு அதை பின் செல்ல ஆண்டவர் எங்களுக்கு கிருபைத்தார். இந்த காலை வேளையிலும் உம்முடைய பிள்ளைகளை விசேஷமாய் ஆசீர்வதியும், தெய்வீக நன்மைகளால் நிரப்பும், பலப்படுத்தும், வாஞ்சைகளை திருப்தியாக்கும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.